சொந்த மனைவியையும் பெண் பிள்ளைகளையும் விபச்சார வேசித்தனங்களுக்கு வற்புறுத்தி பணம் உண்டாக்கி கொண்டு இருப்பவர்களே, அப்பாவி பெண்களை கடத்தி கொண்டு சென்று விபச்சார விடுதி வைத்து பணம் உண்டாக்குகிற பண வெறியர்களே, மனம் மாறு, இனி காலம் செல்லாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
பனிரெண்டு சீடர்களுள் ஒருவராக இயேசுவோட மூன்று ஆண்டுகள் வாழ்ந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உதாசீனப்படுத்திவிட்டு செல்வத்தின் பின்னாலையும் பணத்தின் பின்னாலையும் உலக ஆசைகள் பின்னாலையும் ஓடிய யூதாசை போல வாழ்ந்து கொண்டிருக்கிற கிறிஸ்தவர்களே, இறை ஊழியர்களே, யூதாசுக்கு ஏற்பட்டது உங்களுக்கு ஏற்படுவதற்கு முன்னால், யூதாஸ் மாண்டது போல நீங்கள் மடிந்து போவதற்கு முன்னால் இப்பொழுதே மனமாறுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஒப்பற்ற செல்வத்தை